அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
சுவாமிஜி என்ன பண்ணுறாரு, ஒரு 5 ரூபாய் கொடுத்து ஒரு பேனாவை கொடுத்து, அவர் பேர் அந்தலக்ஷ்மி, நீ போய் வந்து அந்த காலேஜில் போய் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிக்கோமா சொல்கிறாரு அவர். உன் படிப்பு தொடரும்னு சொல்லி கொடுத்துட்டார். பார்க்கறதுக்கு அப்படி ஒரு ஹேண்ட்ஸமாக இருந்த சுவாமிஜி வந்து has become very dark, ரொம்ப இழைச்சி கருத்து போய் ஆளே குரலே ஒரு மாதிரி தீனமாக வருது. குருங்கிறவர் வந்து கடவுளோட பெரியவர் என்னை பொறுத்தவரைக்கும் கூட தான் எல்லாம். நீங்கள் அவருடைய சரித்திரத்தை பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். அவருக்கு தெரியாத சப்ஜெக்டே இல்லை. அவர் எவ்வளோ படிச்சிருக்கேன், நாங்கள் நீங்கள் புக்கை பார்த்தாலே தெரியும் என்னெல்லாம் படிச்சிருக்கேன், நாங்கள் ஒன்றுமே புரியாது. அவ்வளவு அவ்வளோ ஆகமம், ஸ்ருதி, ஸ்மிருதி எல்லாமே, புராணங்கள் எல்லாமே, எல்லா கலைகள் அத்தனையும் 64 கலையும் சுவாமிகள் எப்படி படிக்க முடியும்னு நீங்கள் சொல்லுங்க. இந்த அறிவு படித்து வர்றதில்லை, அது நம்ம நல்லாவே புரியுது. படித்து வர அறிவே கிடையாது. இப்படி ஊர் ஊராக போகிறது, அங்கங்கே தங்கிறது, அங்கங்கே பிரச்சாரம் பண்ணுறது, அங்கங்கே வந்து உபன்யாசங்கள் செய்வார், பாட்டு எழுதுவார். அங்கங்கே அவருக்கு டிஸ்கிரிமினேஷன் கிடையாது, இங்கே தான் இருக்கணும், மரத்தடியிலே இருப்பார். இப்போ குணசீலத்தில் மாமரத்துக்கடியில் தான் இருந்தார் சுவாமிஜி. அந்த ஊரில் இருந்துட்டு இப்போ அவரை பற்றி சொல்கிறோம்னாக்கா, அந்த ஊரில் இருந்துட்டு சுவாமிகள் வந்து 84 நாள் இருந்திருக்காரு அந்த ஊரில். அந்த நேரத்தில் வந்து அந்த ஜனங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுறத தவிர அந்த குணசீலபுரத்தில் இருக்கிற அந்த குணசீல முனிவன், அந்த ஊர் வந்ததுக்கு காரணமான அந்த மகானை பற்றி அவர் பேஸாக வச்சுட்டு அவர் பாட்டு எழுதியிருக்காரு, ஒரு பதிகம் எழுதியிருக்காரு. பதிகம்னா 11 பாட்டு உங்களுக்கு தெரியும். அந்த ஊரில் அந்த பதிகத்தினால ஏற்பட்ட நன்மைக்கு ஒரு அளவே கிடையாது. இது அனுபவம் இல்லைஷ்டாந்த பொறுத்த வரைக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி மெடிசன் படித்தேன்னாக்கா, எங்களுக்கு ஒரு வசதி இல்லாத குடும்ப நேரத்தில் சுவாமிகள் முதல் நாங்கள் போய் சின்ன வயசுலேருந்து போயின்னு இருக்கேன்னா, முதல்ல வந்து ஒரு நாள் நாங்கள் நிறைய நல்லா மார்க், என் சிஸ்டர் கூட டாக்டர் இறந்து போயிட்டா.
ஒரு பேனாவும் ஒரு நோட் புக்கும் கொடுக்குறாரு என் சிஸ்டருக்கு. நிறைய மார்க்காக ஸ்கூலில் ஃபஸ்ட்டு வந்தாச்சு. எங்கள் அப்பாவுக்கு வசதி இல்லை, மேலே படிக்க இன்டர்மீடியட் சேர்க்க முடியாது, அந்த மாதிரி நிலைமை. ஆனால் சுவாமிகள் கேட்குறாரு எங்கள் அப்பாக்கிட்ட, என்ன ஆன்சர் பண்ண, என்ன பண்ண போகிறேன்னு, பொண்ணை என்ன பண்ண போகிறேன், மேலே படிக்க வைக்க போகிறேன். அவர் சொல்கிறார், எனக்கு வசதியெல்லாம் இல்லை, அவங்க கேட்டால் கிளர்க் வேலைக்கு தான் அனுப்பணுங்கிறார் அவர். அப்போ சுவாமிஜி என்ன பண்ணுறாரு, ஒரு 5 ரூபாயும் கொடுத்து ஒரு பேனாவையும் கொடுத்து, அவர் பேர் அந்தலக்ஷ்மி, நீ போய் வந்து அந்த காலேஜில் போய் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிக்கோமா சொல்கிறார் அவர். உன் படிப்பு தொடரும்னு சொல்லி கொடுத்துட்டேன். அது அப்புறம் எப்படி நடந்தோம், நாங்கள்லாம் டாக்டர் ஆகிட்டோம், இப்படி எல்லாம் ஆகிடுது. இதெல்லாம் வந்து அவர் வந்து போட்ட எங்களுக்கு கொடுத்த அருள் தான், வேறு காரணம் எதுவுமே நான் சொல்ல முடியாது. என் பேரில் பாட்டை எழுதி கொடுத்துருக்காரு. ஸோ அவர் கிருஷ்ணவேணி அம்மாளே கிருஷ்ண பகவான் திருவடியை கிருஷ்ண மனத்தை உள்நிறுத்தி கிளறும் யோக முறையாலே அனிஷ்டம் ஏழும் ஆறகற்றி அந்தர்முகமாய் ஆயிடுனே திருவும் அறிவும் செழுத்தோங்கும் தேவன் தருவான் ஆணை. இது நான் கேட்பேன், ஆணை இட்டு சொல்லியிருக்கேங்கல்ல, எனக்கு எல்லாம் சரியாக ஆச்சா வந்துடுச்சான்னு கேட்பேன். அவர் அப்பப்போ மனசார பேசிப்பேன் அப்படியெல்லாம். அப்படி இருந்த சுவாமிஜி ஊர் ஊராக போய் எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்ணி அவர் போகிற சமயத்தில் குணசீலம் போகிறாரு. குணசீலம் போனதுக்கப்புறம் 1944 அப்புறம் போனதுக்கப்புறம் திரும்பியும் வந்து வராரு. அதுக்கப்புறம் தான் திருப்பதியில் போயிருக்கார். திருப்பதியிலேருந்து எங்கள் வீட்டில் இருக்கார். எங்கள் வீட்டில் ஜூலை மாதம் 7ஆம் தேதி கிளம்பி திருவள்ளூர் போகிறார் 1945. அங்கே போனதுக்கப்புறம் அங்கேருந்து மறுபடியும் கடைசியாக he goes to Tapas to Kumaradhara. 40 நாள் தபஸ் பண்ணுறாரு. அப்போ ஒரு 16 பாட்டு எழுதியிருக்கார். எங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறாரு 7ஆம் தேதி அன்னைக்கு. முதல் நாள் எங்கள் அத்தைக்கு ஒரு விஷன் வருது. அந்த விஷனில் வந்து காலையில் 5 மணிக்கு சுவாமி மாடியில் இருக்கார், நாங்கள்லாம் கீழே இருக்கோம். ஒரு 10 பேர் மேலே ஏறி போயிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்தா எங்கள் அத்தை சொல்கிறாங்க, அவங்களெல்லாம் பார்த்தாக்கா இந்த அஷ்டதிக்பாலர்கள், இந்த இந்திரன், அவன் இவன் அவன மாதிரியெல்லாம் இருக்குது. அவன் எல்லோரும் நான் புஸ்தகத்தெலாம் படிச்சிருக்கேன், அவங்கெல்லாம் எங்கே போகிறாங்க தெரியலையே, மாடி ஏறி போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எங்கள் அத்தை கேட்குறா, நீங்களாம் எங்கே போகிறீங்கன்னு சொல்லிட்டு. இல்லை, அவர்கிட்ட நாங்கள் சொல்ல போகிறோம், நேரம் ஆகிடுத்து, அவருக்கு டைம் ஆகிடுது, கிளம்புற டைம் ஆகிடுத்துன்னு சொல்ல போகிறோம்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்களாம். எங்கள் அத்தை சொல்கிறாங்க. அவர்கிட்டே கேட்குறாங்க எங்கள் அத்தை, என்ன சுவாமி இப்படி எல்லாம் எனக்கு ஒரு விஷன் வந்ததுன்னா. ஒத்துக்க மாட்டார் சுவாமி, சொல்லவே மாட்டார் பதிலெல்லாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஒரு விஷயம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுறாரு அவர். அந்த நேரத்தில் சுவாமிகள் அங்கே போய் தபஸ் இருந்து திரும்பி திருவள்ளூருக்கு வராரு. திருவள்ளூர் வந்த உடனே நாங்கள் போய் அவரை பார்க்குறோம். அந்த நேரத்தில் நான் சுவாமியை பார்த்தப்ப தான் எங்கள் அத்தை சொன்ன விஷயம் இதை நான் ரிலேட் பண்ணுறேன். சுவாமிகள் வந்து பார்க்கறதுக்கு நல்ல ஃபேராக ரொம்ப பர்ஃபெக்டாக, அவருடைய ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 ஃபுட்டர், நான் பார்க்க நல்லா வந்து நிறமாக இருப்பார். அந்த கண்ணில் இருக்கிற தீட்சணை இது வரைக்கும் நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. அப்படி இருந்த ஒரு பார்க்கறதுக்கு அப்படி ஒரு ஹேண்ட்ஸமாக இருந்த சுவாமிஜி வந்து வந்து ஹஸ் பிகம் வெரி டார்க், ரொம்ப இழைச்சி கருத்து போய் ஆளே குரலே ஒரு மாதிரி தீனமாக வருது சுவாமிகள் பேசுறது. சுவாமி என்ன உடம்பு உங்களுக்கு ஒன்றும் இல்லையே அப்படிங்கிற சுவாமிகள். அதாவது நான் அப்போ உடனே ரிலேட் பண்ணுறேன், அவருடைய கலைகள் எல்லாத்தையும் வந்து இழுத்தாச்சு, அவர் வர்ற டைம் ஆயிடுத்துன்னு அந்த தேவர்கள்லாம் அந்த சொன்னத்தை வச்சுட்டு ஓ இதுதான் போல இருக்கு, அதனால தான் இவர் மாறிட்டார் சுவாமிஜி அப்படின்னு எனக்கு புரியுறது. ஒரு நாள் வந்து சுவாமிகள் வந்து it was நவம்பரில் வந்து அவர் நவம்பர் 16, 1945 சுவாமிகள் வந்து சமாதி ஆன டே. அப்போ சுவாமிகள் வந்து அந்த நேரத்தில் 3 நாள் is goes into trance. ட்ரான்ஸ்னா அந்த இது மாதிரி சமாதி மாதிரி. கொஞ்ச நாளைக்கெல்லாம் சுவாமியுடைய ஜீவன் அப்படியே அடங்கிடுறது. படிப்பு அது பொறுப்பு எல்லாம் வந்தோடனே எங்கள் அப்பா வந்து எங்கள் வீட்டை விட்டு திடீர்னு போயிடுறார். எவ்வளவோ எனக்கு என்னுடைய வந்து வாழ்க்கையில் நான் நிறைய கஷ்டப்பட்டுட்டேன். போகிற சமயத்தில் இந்த வீட்டினுடைய பொறுப்பெல்லாம் எனக்கு அடுத்தா போல் ரெண்டும் யங்கர் பிரதர்ஸ், அக்கா யங்கர் பிரதர்ஸ். எங்கள் அக்கா வந்து தனியாக ஏதோ முடிவு பண்ணி எங்கேயோ கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இந்த ஃபேமிலியை பார்க்க வேண்டிய பொறுப்பு எனக்கு வந்துடுறது கம்ப்ளீட்டாக. எப்படி எப்படியோ என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியாது. எல்லாம் அவர் தான் என்னை பிடிச்சி அங்கங்கே கையை பிடிச்சி கூட்டின்னு போனார்னா சொல்லணும், இல்லைன்னா எப்படி நான் பொழைச்சேன் எனக்கே தெரியாது. இந்த குடும்பத்தை பார்த்து மேலே கொண்டு வந்து அவங்களெல்லாம் நல்லா படிக்க வச்சு எப்படி பண்ணேன்னு கேட்டானே எனக்கு தெரியாது, அர்த்தம் தெரியாது, எப்படி சொல்லுவேன்னு எனக்கு புரியல. ஸோ அந்த மாதிரி என்னை வந்து என்னுடைய ஃபேமிலி இன்ன வரைக்கும் அவர் தான் என்னை பார்த்துட்டுருக்கார். நான் ஒரு எண்ணத்தை கூட எனக்கா நான் பண்ணுறேன் எனக்கு தெரியும் நான் நினச்சதும் கிடையாது, நான் பண்ணுறதும் கிடையாது இன்ன வரைக்கும். இப்போ என்னுடைய இந்த வாழ்க்கையில் இவ்வளோ நாள் என் ஹஸ்பண்டோட இருந்து எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணேன். சுவாமிகள் நடுவில் கொஞ்ச நாள் எனக்கு விட்டு போச்சு, அங்கே போக முடியல மேலுமாயிலுக்கெல்லாம். அப்போது நிறைய சேஞ்சஸ் எல்லாம் வந்து சமயத்தில் இந்த சமாதி எங்கள் வச்சதுக்கு அப்புறமா வருஷா வருஷம் நடக்கும் குரு பூஜை ஒரு நாளுக்கு நடக்கும், அவருடைய ஜெயந்தி ஒரு நாள் நடக்கும், இந்த விசேஷங்கள் ரெண்டும் நடக்கும். பாஷ்யம் இருந்த வரைக்கும் அது விசேஷமாக நடந்துட்டு இருந்தது. இந்த பாஷ்யத்தை பற்றி நான் 2 வார்த்தை சொல்ல விரும்புகிறேன்னாக்கா, பாஷ்யம்ங்கிறவர் எப்படியாப்பட்டவர்னா, எனக்கு தெரிஞ்சு நான் அவரை சுவாமியிலே பாதி அவர் அவ்வளவு வந்து அவ்வளோ ஒரு மகத்துவம் உள்ள ஆள் பாஷ்யம். பாஷ்யத்துக்கு 3 குழந்தைகள், ஃபேமிலி எல்லாம் இருந்தால் கூட அவர் வந்து ஸ்தித பிரக்ஞான்னு ஒன்று சொல்லுவாங்க பகவத்கீதையில், அவர் அதுதான் சமாதியில் தான் எப்போ இங்கே சேவை பண்ணுறது தான், இந்த சுவாமிக்கு கைங்கரியம் பண்ணுறது தான், அந்த பூஜை பார்க்கறது தான் அவருடைய வேலை. நிறைய வந்து அவருடைய டைம் எல்லாம் அங்கே தான் அவர் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. பாஷ்யத்துக்கு என்னாச்சுன்னா அவருக்கு ஜாண்டிஸ் வந்துடுறது, மஞ்சக்காமாலை. அவர் என்ன பண்ணுறாரு, அவர் பாட்டு தொடர்ந்து கோயில் வேலை அந்த வேலை, கடைசியில் அந்த மஞ்சக்காமாலைனால காம்ப்ளிகேஷன் வந்து அவருக்கு லிவர் ஃபெயிலியர் வந்து நீரெல்லாம் வந்து அந்த சன்னதியிலேயே உயிரை விடுறாருனாக்கா அப்படி எப்படியாப்பட்ட பிடிப்பு இருக்கணும் அவருக்கு அந்த குரு கிட்டக்க.
எதை பற்றி யோசிக்கலையே அவர். அப்போ கூட அந்த சன்னதியிலேயே அங்கே அந்த ஒரு பில்லர் கட்டி இப்போ கூட அந்த லெஃப்ட் சைட் பில்லர் தான் அங்கே உட்காந்து உயிரை விட்டார் அவர். என்ன அப்பனே என்ன என்ன பண்ணுறியோ பண்ணு, நான் எங்கேயும் போக மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன், இப்படியே அலப்பிண்டு அவரை உயிரை விட்டார்னாக்கா அந்த மாதிரி ஒரு பக்தர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் சுவாமிஜினுடைய வந்து பக்தர்கள் பற்றி கூட நான் வந்து தனியாக ஒரு சின்ன புக்கு வந்து எழுதியிருக்கேன். விதவிதமான பக்தர்கள் நம்ம வந்து நினைக்கிறோம். பக்த விஜயத்தில் 72 பக்தர்கள் வந்து மகாராஷ்டிராவில், Tamilnadu ல 64 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், இவங்களை பற்றி எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். ஆனால் விலட்சணானந்தருடைய டிவோட்டிஸ் பற்றி யாருக்கும் தெரியாது. அதுக்கு நான் போன வருஷம் அந்த புக்கை வந்து நான் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கேன். அவங்க விதவிதமான பக்தர்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆட்டிடியூடு அந்த பக்தியில். இப்போ என்ன கேட்கலாம் நீங்கள், உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் இந்த வயசாச்ச வாழ்க்கையின் குறிக்கோள் என்னென்ன? இப்போவும் எனக்கு என்னன்னாக்கா ஒரே சிங்கிள் அஜெண்டா, இன்னமும் என்னுடைய குருவை பற்றி நான் வெளியில் எப்படியாவது இழுத்துட்டு வரணும்னு இருக்கேன் நான். உனக்கு அடுத்த நிமிஷம் உனக்கு என்ன ஆகணும் எனக்கு தெரியுமா? தெரியாது. அடுத்த நிமிஷம் என்ன வேணா ஆகலாம் இல்லையா, வயசு என்ன ஆச்சு. ஆனாக்கா எப்படியான அவர் வெளியில் கொண்டு வரணும்னு ஒரே பிடிவாதமாக ஒரு எண்ணத்துலேயே நான் இருந்துட்டு இருக்கேன். நான் வந்து போட்ட அந்த டார்கெட் பிரகாரம் நடக்கணும்னு நான் வந்து அவர்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கேன். அது வரைக்கும் என்னை உயிரை வச்சு விடுப்பா, இது எனக்காக இல்லை உனக்காகன்னு சொல்லிகிட்டே இருக்கேன் டெய்லி அவர்கிட்ட. ஸோ அதுதான் நடந்துட்டுருக்கு. இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணிருக்கோம்னா பெரிஃபரல் சென்டர்ஸ்னு ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது மெயின் வந்து உங்களுக்கு மேல்மாயில், அதோட கூட இப்போ எங்கள் வீட்டில் ஒரு இடம் இருக்குது, அதே மாதிரி பன்ரொட்டியில் இருக்குது, குணசீலத்தில் இருக்குது, அந்த மாதிரி நிறைய இடத்துல we have got peripheral centers. அந்த ஒவ்வொரு இடத்துலையும் அவங்கவுங்க ஒரு ஒரு டேட்டை சூஸ் பண்ணி, ஒரு சுவாமியுடைய நட்சத்திரம் சதயம் இல்லைன்னா ஒரு பௌர்ணமி, திருச்சியில் ஒரு இடம் இருக்குது, அது மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து அந்தந்த நாளை குறிப்பாக வச்சுண்டு அன்றைக்கி ஒரு பூஜை பண்ணி சுவாமிகளை சில இடத்துல ஊர்வலம் படம் எடுத்துன்னு ஊர்வலம் போகிறோம், சில இருந்த இடத்துல இருந்து பூஜை பண்ணுவாங்க. அது மட்டும் தவறாமல் செஞ்சிட்ருக்காங்க இந்த பெரிஃபரல் சென்டர்ஸ் எல்லாம். இவ்வளோ விஷயங்கள் இருக்கிற ஒரு மகானை பற்றி, என்னுடைய குருவை பற்றி வெளியில் ஒருத்தருக்கு தெரியலையேன்னு எனக்கு ரொம்ப ஆதங்கம், ரொம்ப மனசுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. இவரை எப்படி நான் வெளியில் கொண்டு வர போகிறேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். இதுக்காக நான் போன ஒரு 5 வருஷமாக இதே வேலை தான் எனக்கு. நான் டாக்டர் வேலை பார்க்குறேன், நிறைய பார்க்க முடியல. ஆனால் ஏதோ என் பேஷண்ட்ஸ் நான் ரெஃப்யூஸ் பண்ண முடியல. ஒன்று, எனக்கு அந்த மெடிசனில் இருக்கிற பிடிப்புனால எனக்கு விடவும் மனசு இல்லை. மற்றபடி விலக்ஷாந்த வேலை தான் எனக்கு. ஒரு இவ்வளோ வயசானதுனால 95 இயர்ஸ் ஆகிற நேரத்தில் என்னால் அவ்வளோ நடக்க முடியாது, கொள்ள முடியாது.
நான் வந்து காரில் போகிறேன், நான் வீல் சேரில் போகிறேன், எப்படியோ போகிறேன், எங்கெங்கேயோ. உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். நான் அந்த எக்ஸ்ப்ளோரேஷன் ஆரம்பித்தது சுவாமிகளை பற்றி அவர் எழுதி வச்ச ஒரு குறிப்பு இருக்குது, ஒரு புக் இருக்குது, அவர் கையால் எழுது, அவர் கையெழுத்தை கூட அவளுக்கு காமிக்கலாம். அந்த புக்கிலேருந்து நான் வந்து சேகரித்த விஷயங்களை வச்சு தான் அவருடைய இந்த சரித்திரத்தை நான் வந்து எழுதி முடிச்சிருக்கோம். நாங்கள் 1920ஆம் வருஷம் சுவாமிகள் வந்து அந்த புக்கு ஒன்று எழுதியிருக்கார் பாருங்க, இந்து மத ஸ்தாபனம் இந்தியாவின் தற்போதுள்ள பரிதாப நிலைமைன்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு. எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு. அந்த நாங்கள் இந்த பன்ரொட்டியில் நாங்கள் கண்டுபிடிக்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். போய் நாங்கள் வந்து ஒரு இடத்துல ராமசாமி செட்டியார் இருந்து பன்ரொட்டியில், அவர் தான் நான் சொன்னேன் அவருடைய வந்து சமாதிக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுவார். ராமசாமி செட்டியார் வீட்டை அவர் எப்படி கண்டுபிடிக்கிறது? அவர்கிட்ட எனக்கு ஒரே ஒரு பாயிண்ட் தான் அவரை பற்றி தெரியும், பழைய பர்மார்ஷல் ஏஜென்ட்டு, அவ்வளோதான் தெரியும். யார் ராமசாமி செட்டியார் அப்படின்னு யாரா கேட்டால் எனக்கு ஒரு வார்த்தை தான் சொல்ல தெரியும். நான் தெரு தெருவாக சுற்றுறேன் பன்ரொட்டியில், எப்படி இவரை கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு. அப்போது வெங்கட்ராமன் கூட நாங்கள் முதல் நாள் சுற்றிட்டோம் அந்த ஊரில், எங்களுக்கு கிடைக்கல. அடுத்த நாள் சொல்ல, மேடம் இங்கே இருக்க வேண்டாம், இன்றைக்கி எல்லாம் முடிஞ்சிடுச்சிங்க, இன்னும் கிடைக்காது, நம்ம வாங்க அடுத்த நாள் கிளம்புங்க, நான் போகிறேன் ஊரை விட்டு போகிறேன். நான் சொன்னேன், இல்லை எனக்கு என்னமோ இன்றைக்கி நான் பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு திரும்பி ஊருக்குள்ளே வரேன். ஊருக்குள்ளே வந்துட்டு தெரு ஓரமாக ஒருத்தன் பேமெண்ட் மேலே ஒருத்தன் உட்காந்துருக்கான், ஒரு 75-80 வயசுக்குள்ளே இருக்கும். நான் சொன்னேன், வெங்கட்ராமன் அவனை போய் கேளுங்கோ. அவன் என்ன சொல்கிறாரு, என்னங்க ராமசாமி செட்டியாரா, அவருடைய பேரை இந்த 3வது தெருவில் கடை வச்சிருக்கான். இது எப்படி ஏற்பட்டதுங்க? நம்ம சொல்கிறோமே கடவுள் இல்லை குரு இல்லைன்னு சொல்லிட்டு, குருவனுடைய பவர் எங்கே இருக்குது? இல்லைன்னா ஒன்றுமே தெரியாமல் மொட்டை தாத்தா குட்டையில் விழுந்தா நான் போய் ராமசாமி செட்டியார் பன்ரொட்டியில் இருந்தவர் பழைய காலத்து பர்மாஷல் ஏஜென்ட்னா யாருக்கு தெரியும்? In 20s 30s 1920 30s இதை பற்றி எப்படி தெரியும்? கேஷுவலாக ஒருத்தர் போய் கேட்க அவன் கரெக்டாக எனக்கு ஒரு கான்டெக்ஸ்ட்டு, அவருடைய பேரன். அப்புறம் அங்கே வந்து அவர் ஒரு சின்ன ஒரு கோயில் அமைச்சிருக்கார் சுவாமிகளுக்கு அந்த பன்ருட்டிலேயே. அது பேர் என்னென்னா சாமியார் மடம் அந்த ஊரில். அதனால் எங்களுக்கு அப்படி கேட்க தெரியல. அப்புறம் பார்த்தாக்கா அந்த கோயிலுக்குள்ளே என்ன இருக்குன்னா சுவாமிகளுடைய ஒரு ஐம்பொன் சிலை இருக்குது, அங்கே ஒரு வெங்கடேஸ்வரர் சிலையும் இருக்குது. ரெகுலராக அங்கே பூஜை நடக்குது. அதனால் என்ன சொல்கிறேன்னாக்கா, குருங்கிறவர் வந்து கடவுளை விட பெரியவர் என்னை பொறுத்தவரைக்கும் கூட தான் எல்லாம். குரு சாட்சாத் பரபிரம்மம்னு சொல்கிறதுக்கு காரணமே குருவை நினச்சோம், குருவை பணிஞ்சோம், குருவை வந்து நம்ம வந்து கொண்டாடினோம்னாலே நமக்கு லைஃப்க்கு வேறு எதுவுமே வேண்டான்னு என்னுடைய அனுபவம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.